தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் முஸ்லிம்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு ஊரிலே, தென்பகுதியிலே உள்ள ஒரு ஊரிலே நடந்த பிரச்சனை போன மாசம் நடந்துச்சு. மதுரை கோர்ட்ல கேஸ் நடக்கு. உடனே நீதிபதி உட்கார்ந்து கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு? என்ன பிரச்சனை சொல்லுங்க. இடம் தரேன்னு சொன்ன, இடம்லாம் தரேன்ட்டாங்க. அப்ப என்னப்பா பிரச்சனை? நாங்க தான் செய்வோம், எங்க முறைப்படி தான் செய்வோம். உங்க முறைனா என்ன, அவங்க முறைன்னா அவருக்கு தெரியல. யாருக்கு தெரியல? நீதிபதிக்கு தெரியல. உங்க முறைனா என்ன, அவங்க முறைனா என்ன, எனக்கு விளங்கலையே, சரியா சொல்லுங்க. ஒரு ஜனாசாவில் இருந்தா அவர் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்கார். மௌத் ஆயிடுச்சா, மௌத்துனா என்ன அப்படின்னு கேட்கிறார். What is the மவுத், மௌத்துனா என்ன அப்படின்னு கேட்கிறாரு. அவ உடனே அவங்களுக்கு சொல்றாங்க, ஒரு மனிதர் உயிரோடு இருந்து அவர் உயிர் எடுக்கப்பட்டு டெத் ஆயிட்டார்னா அதுக்கு பேர் அரபில மௌத்துன்னு சொல்லுவாங்க. ஓ, இதுதான் மௌத்தா? அது என்ன வேர்டு? அது அரபிக் வார்த்தை. சரி, நீங்களும் மௌத்துன்னு தான் சொல்லுவீங்களா? ஆமா, நாங்களும் மௌத்துன்னு தான் சொல்லுவோம். நீங்க என்ன சொல்லுவீங்க? நாங்களும் மௌத்துன்னு தான் சொல்லுவோம். இப்ப இதுல ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் இல்லையே. ரெண்டு பேரும் மௌத்துன்னு தான் சொல்றீங்க, வித்தியாசம் இல்லையே. ஓகே, மௌத் ஆயிடுச்சு, உயிர் போயிடுச்சு, இப்போ என்ன பாய் செய்யணுங்கிறீங்க? அடுத்து என்ன செய்வீங்க? அவரை குளிப்பாட்டுவோம். நீங்க எப்படி குளிப்பாட்டுவீங்க? தண்ணியை ஊற்றி தான் குளிப்பாட்டுவோம். அவர் எப்படி குளிப்பாட்டுவாரு? அவரும் தண்ணியை ஊற்றி தான் குளிப்பாட்டுவாரு. காலில் இருந்து உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் குளிப்பாட்டுவீங்களா? ஆ, உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் குளிப்பாட்டுவா. ரெண்டு பேரும் ஒன்னா தான் குளிப்பாட்டுவா. இப்போ இதுல என்ன பிரச்சனை? வேற மாதிரி குளிப்பாட்ட சொல்றாரா? வேற எதுவும் செய்ய சொல்றாரா? இல்ல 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 யுவரானர். சரி, ஓகே, குளிப்பாட்டி முடிச்சாச்சு. அப்புறம் என்ன செய்வீங்க? ட்ரெஸ் போடுவோம். என்ன ட்ரெஸ் போடுவீங்க? கஃன் துணி போடுவோம் பாய். கஃன் துணி போடுவீங்களா? இதுல ஏதாவது வித்தியாசம் இருக்கா பாய்? உங்க முறை என்ன கஃன் துணி போடுறதுல? பாய் உங்க முறை என்ன? ஜட்ஜி கேட்கிறார். நீதிமன்றத்தில் நடக்கக்கூடிய விசாரணை ஜட்ஜி கேட்கிறார், உங்க முறை என்ன, உங்க முறை என்ன? நாங்க வெள்ளை துணியில தான் ட்ரெஸ் எல்லாம் போடுவோம். எங்க இருந்து எங்க வரைக்கும் போடுவீங்க? உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் முழுசா அப்படியே அவர் சட்டை போட்டிருந்த மாதிரி, வேஷ்டி கட்டின மாதிரி எல்லாத்தையும். இதுல ஏதாவது வித்தியாசம் இருக்கா? இல்ல இல்ல யுவரானர், அவங்களும் அதே மாதிரி தான், இவங்களும் இதே மாதிரி தான். அப்ப என்னப்பா வித்தியாசம்? அப்ப என்னதான் வித்தியாசம்? வாங்க அடுத்து வாங்க. சரி, இப்ப கஃன் துணி பண்ணியாச்சு, எங்க கொண்டு போவீங்க? சந்தூக்கு பெட்டியில போய் யுவரானர். அதுல ஏதாவது வித்தியாசம் இருக்கா? ஒருவேளை உங்களுக்கு முறை தனியாவோ உங்களுக்கு முறை தனியாகவும் இருக்கா? இல்ல இல்ல, எல்லா சந்தாவுக்கும் எல்லா ஜனாசா பெட்டியும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்புறம் என்னப்பா வித்தியாசம்? தூக்கிட்டு போயாச்சு யுவரானர். எங்க போயாச்சு? சந்தூக்கு பெட்டியில வச்சு ஜனாசாவை பள்ளிவாசலுக்கு கொண்டு போயாச்சு. சரி, பள்ளிவாசல் தானே, எல்லாரும் பள்ளிவாசல் தானே கொண்டு போவாங்க, நீங்களும் பள்ளிவாசலுக்கு தானே கொண்டு போவீங்க, நீங்களும் பள்ளிவாசல். ஆமா யுவரானர். இப்ப என்ன பிரச்சனை? தொழுகை நடத்தணும் யுவரானர். சரி, தொழுகை நடத்துவீங்களா? நீங்க எப்படிப்பா நடத்துவீங்க? நாலு தக்பீர் யுவரானர், அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர்னு சொல்லுவோம். நீங்க எப்படிப்பா நடத்துவீங்க? அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் நாலு தக்பீர். இப்ப என்னப்பா வித்தியாசம்? எல்லாம் ஒரே மாதிரி தானே இருக்கு. மௌத்துங்கிறீங்க, அவரும் மௌத்துங்கிறாரு, குளிப்பாட்டுறீங்க, அவரும் குளிப்பாட்டுறாரு, நீங்களும் ட்ரெஸ் போடுறீங்க, கஃன் துணி போடுறீங்க, அவரும் கஃன் துணி போடுறாரு, நீங்களும் நாலு தக்பீர் தான் சொல்றீங்க, அவரும் நாலு தக்பீர் தான் சொல்றாரு. இப்ப என்னதான் வித்தியாசம்? அதுக்கப்புறம் துவா செய்வாங்க பாத்தீங்களா, அது எங்கள்கிட்ட கிடையாது, அது எங்கள்கிட்ட கிடையாது. இது ஒரு பெரிய விஷயமா?
இது ஒரு பெரிய விஷயம். அப்ப நீங்க சொல்லுங்க, இது ஒரு பெரிய விஷயமா? அதுக்கப்புறம் துவா செய்வங்க பாத்தீங்களா, அந்த துவா எங்கள்கிட்ட கிடையாது, அவங்க ஓதுவாங்க. துவான்னா என்ன? இப்போ ஜட்ஜி கேட்கிறார், what is the துவா? துவான்னா என்ன அவருக்கு தெரியல, அவர் வேற்று மதத்தை சார்ந்தவர். துவான்னா என்ன? யுவரானர் அந்த மௌத்தாகி போன உயிரற்று போன அந்த உடலுக்காக இறைவனிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்பது யுவரானர். ஓகே, பாவ மன்னிப்பு கேட்கறது எதுவும் தப்பு இருக்கா? இல்ல இல்ல, அது எங்கள்கிட்ட கிடையாது. இந்த ஒரு விஷயத்திற்காக எங்கே சென்றார்கள்? துவாங்கிற அப்படி ஒரே ஒரு விஷயத்திற்காக. அதுக்கப்புறம் அந்த துவாவுக்கு அப்புறம் அங்க கொண்டு போய் எல்லாத்துக்குமே ஆறடி தான், உங்கள்கிட்டையும் ஆறடி தான், உங்கள்கிட்டயும் ஆறடி தான். எல்லாம் நீங்களும் எரிக்கிற பழக்கம் கிடையாது, நீங்களும் எரிக்கிற பழக்கம் கிடையாது, நீங்களும் அடக்கம் பண்ற பழக்கம் தான், நீங்களும் அடக்கம் பண்ற பழக்கம் தான். எல்லாருமே கபரஸ்தானம் தான். இடம் தர மாட்டோம்னு யாருக்குமே சண்டை போடல. யாரு வந்தாலும் நாங்க இடம் கொடுக்குறோம்னு சொல்றோம். எங்க அஜர்த்து வைக்கணும், உங்க அஜர்த்து வைக்க கூடாது. எப்படி வந்துட்டாங்க பாருங்க. எங்க ஆள் நடத்தணும், உங்க ஆள் என்ன செய்யக்கூடாது, நடத்தக்கூடாது. சரிப்பா, எங்க ஆளுக்கும் உங்க ஆளுக்கும் நீ சொல்றீங்களா? அவர் ஜட்ஜி கேட்கிறாரு, என்ன வித்தியாசம்? அவங்க துவா ஓதுவாங்க, நாங்க துவா ஓத மாட்டோம். அவங்க துவா ஓதுவாங்க, நாங்க துவா ஓத மாட்டோம். இதற்கு எங்க போய் நிக்கிறாங்க? சரிப்பா, இது எவ்வளவு பிரச்சனை இருக்கு. தொழுகையில எடுத்துக்கங்க, தொழுகை பிரச்சனை எடுத்துக்கங்க. தக்பீர் கட்டுவீங்களா? நீங்களும் தக்பீர் கட்டுவீங்க, நீங்களும் தக்பீர் கட்டுவீங்க. ஓகே, ருக்கு செய்வீங்களா? நீங்களும் ருக்கு செய்வீங்க, நீங்களும் ருக்கு செய்வீங்க. எத்தனை ருக்கு செய்வீங்க? ஒரு ரக்காத்துக்கு ஒரு ருக்கு தான். சரி, சஜிதா செய்வீங்களா? நீங்களும் சஜிதா செய்வீங்க, நீங்களும் சஜிதா செய்வீங்க. ஒரு ரக்காத்துக்கு எத்தனை சஜிதா? ரெண்டு சஜிதா தான். நாங்களும் ரெண்டு சஜிதா தான், அவங்களும் ரெண்டு சஜிதா தான். சரி, ஃபஜ்ர் எத்தனை ரக்காத்து? ரெண்டு ரக்காத்து. லுகர் எத்தனை ரக்காத்து? நான்கு ரக்காத்து. ஏதாவது வேறுபாடு இருக்கா? ஒண்ணுமே இல்லை. அப்ப இப்ப எதுக்குப்பா பிரிஞ்சிருக்கீங்க? எதுக்கு பிரிஞ்சிருக்கீங்க? இவரானர் நெஞ்சில் கட்டுவதா வயிற்றில் கட்டுவதா என்ற குழப்பமே எங்களுக்கு மத்தியில். இந்த குழப்பத்திற்காகத்தான் நாங்கள் அடித்துக் கொண்டிருக்கின்றோம். அது என்ன இறைவன் சொன்னதா? கட்டுவது என்பது இறைவன் சொன்னதா? உங்கள் இறைவன் உங்களுக்கு கட்டளையிட்டதா? இல்லையே. இன்னொரு இமாம் சொல்கிறார், கட்டவே வேண்டாம், கையை கீழே போடுங்கிறாரு. கீழே போட்டாலும் தொழுக கூடிருங்கிறாரு. அப்ப எதுக்குப்பா கட்டுறதுக்கு அடிச்சுக்கிறீங்க? ஏன் கட்டுறதுக்கு அடிச்சுக்கிறீங்க? சரி, ஓகே, கட்டியாச்சு. அத்தகையாத்துல தானே உட்காரணும். அத்தகையாத்துல உட்கார்ந்தீங்களா? ஆமா யுவரானர் உட்கார்ந்தோம். நீங்களும் உட்கார்ந்தீங்களா? உட்கார்ந்த யுவரானர். என்னப்பா உங்களுக்குள்ள பிரச்சனை? நீட்டுவதா, ஆட்டுவதா, மடக்குவதா? இது அல்லாஹ் சொன்னதா? இது இறைவன் சொன்னதா? இது இறைவன் எங்கேயாவது குரான்ல சொல்லியிருக்கானா? அல்லது நபிகள் நாயகம் இதை கட்டாயப்படுத்தி சொன்னார்களா? இல்லையே. இந்த சின்ன விஷயத்திற்கு போய் இன்றைக்கு சமூகம் பிளவுபட்டு கிடக்கிறது. யார் கேட்கிறா? ஒரு நீதிபதி கேட்கிறார். விவரம் அறியாத ஒரு நீதிபதி கேட்கிறார். நீதிபதி கேட்டுவிட்டு சொல்கிறார், பல சண்டைகள், வெட்டுக்குத்து, கொலை குத்து, உன்னைய நான் பண்ண மாட்டேன், என்னைய பண்ண மாட்டேன், எவ்வளோ பஞ்சாயத்துக்கு மத்தியில போன மாதம் நடந்தது ஒரு ஊர்ல இந்த மாதிரி நடந்து, இதுக்கு இடையில நம்ம எங்க போய் பள்ளிவாசலை பார்க்க, அவன் கீழே வந்து நோண்ட தான் செய்வா. ராமர் இருந்தாரா, வேற யார் இருந்தாரா, எல்லாத்தையும் நம்ம இங்க மேல அடிச்சுக்கிட்டு சாவோம். அவன் கீழே வந்து என்ன செய்வா? இந்த இடமே ஏன் கொள்ளதுல பாய், நீங்க அங்க தள்ளி போய் சண்டை போடுங்க, இடமே யாருக்குள்ளது? இடமே ஏன்குள்ளது. நீங்க கொஞ்சம் தள்ளி போய் சண்டை போடுங்க பாய், நீங்க அங்க கொஞ்சம் ஓரமா போய் சண்டை போடுங்க பாய் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இன்றைக்கு இந்தியாவிலே நடந்து கொண்டிருக்கிறது. நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். நான் சொன்னது சாதாரண விஷயம், சின்ன விஷயம். யாரையும் குறை சொல்வதற்காக சொல்லவில்லை, யாரையும் குற்றம் சொல்வதற்காக சொல்லவில்லை. நீதிமன்றத்திற்கு போய் இந்த வழக்கிலே தீர்ப்பாகி, சரி பரவாயில்ல ஏன்பா அவங்க என்ன செய்வாங்க, அவங்களுக்கு சட்டம் தெரியுமா, சரி பரவாயில்ல அடிச்சு இந்த சின்ன விஷயத்துக்காக போய் அடிச்சுக்காதீங்கப்பா, விட்டுட்டு போங்க. அதுக்கப்புறம் நாலு நாள் சண்டைக்கு பிறகு நாலு நாள் அந்த ஜனாசாவை அங்கே வைத்து அதற்கு பிறகு அடக்கம் செய்கிறார்கள் என்று சொன்னால், இது ஜனாசாவிற்கு நாம் செய்யக்கூடிய மரியாதையா? மௌத்தாகி போன நம்முடைய உறவினருக்கு நாம் செய்யக்கூடிய மரியாதையா? நினைத்து பார்க்க வேண்டும் சமூகம். இதுபோன்று ஆயிரம் ஆயிரம் சின்ன சின்ன விஷயத்திற்காக ஸ்டிமுலேட் ஆகி, சின்ன சின்ன விஷயத்திற்காக ஸ்டவ் பட்டு பத்த வச்ச மாதிரி சின்ன சின்ன விஷயத்திற்காக நமக்குள் பார்க்கிறோம். அவர் அப்படி வரல, அவர் இப்படி பண்ணல, அவர் எனக்கு பிடிச்ச மாதிரி இல்லை. எந்த சமூகம் ஒற்றுமையாக இருக்க சொன்னதோ, எந்த சமூகம் உலகளாவிய அளவிலே ஒற்றுமையை பேசுகிறதோ, எந்த சமூகத்திலே தொழுகையில் வேறுபாடு இல்லையோ, ஆங்கிலேயன் தொழுதாலும் சரி, பிரிட்டிஷ்காரன் தொழுதாலும் சரி, மலையாளி தொழுதாலும் சரி, ஹிந்திக்காரன் தொழுதாலும் சரி, தமிழ்காரன் தொழுதாலும் சரி, தொழுகையிலே ஒற்றுமை எந்த சமூகம் சொல்லியதோ, பாங்கு அரபியை தவிர வேறு எந்த மொழியிலும் சொல்ல முடியாது. ஒரு மலையாளி பாங்கு சொன்னாலும் சரிதான், அல்லாஹு அக்பர் தான் சொல்லுவாரு. ஒரு அரபிக்காரன் பாங்கு சொன்னாலும் எதைத்தான் சொல்லுவான்? அல்லாஹு அக்பர் தான் சொல்லுவா. ஒரு இங்கிலீஷ்காரன் பிரிட்டிஷ்ல பாங்கு சொன்னாலும் சரிதான், அல்லாஹு அக்பர் தான் சொல்லுவா. தொழுகைக்கு நிற்கும் போது அல்லாஹு அக்பர் என்று தான் தக்பீர் கட்டுவா. இதில் நமக்குள்ள எந்த வேறுபாடும் இல்லையே, எந்த மாற்று கருத்தும் இல்லையே. இதை புரிய வைப்பதற்கு யார் வர வேண்டும் என்று தெரியவில்லை. இதை புரிய வைப்பதற்கு இன்னும் யார் வர வேண்டும் என்று தெரியவில்லை. ஜமாதுல் ஆஹிர் பிறை என்பது தஞ்சை ஜில்லா தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு முழுமைக்கும் ஒரு பரக்கத்து பொருந்திய மாதம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஜமாதுல் ஆஹிர் என்று சொன்னாலே நாகூரிலே அடங்கியிருக்கக்கூடிய நாகூர் பாதுஷா நாயகத்தினுடைய கந்தூரி விழா நடக்கக்கூடிய ஒரு மாதம் ஜமாதுல் ஆஹிர் மாதம் என்று சொன்னால் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கின்றது, ஒவ்வொரு அங்கீகாரம் இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே சுமார் நானூறு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் நானூற்றி இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாவது கந்தூரி விழா இப்பொழுது நடைபெற இருக்கிறது. வரக்கூடிய பன்னிரெண்டாம் தேதி வரக்கூடிய பன்னிரெண்டாம் தேதி இன்னையிலிருந்து ஒரு ஆறு நாள் கழிச்சு பன்னெண்டாம் தேதி அங்கே கந்தூரி என்று சொல்லி நாகை நாகப்பட்டினம் நாகை டிஸ்ட்ரிக்ட்க்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது. மாற்று மதத்தவர்கள் கூட மதிக்கக்கூடிய, அவர்கள் கூட போற்றக்கூடிய ஒரு மகானாக இருந்து வாழ்ந்து மரணித்த அவருடைய அந்த கந்தூரி விழா அடுத்த வாரம் இன்ஷா அல்லாஹ் நடைபெற இருக்கிறது. அந்த ஆட்சியர், அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கலெக்டர் அவர்கள் அந்த மாவட்டம் முழுமைக்கும் விடுமுறை அளித்து இதை சீரோடும் சிறப்போடும் இந்த நாளை நீங்கள் நடத்துங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
நாம் அதை நினைத்து பார்க்க வேண்டும். அவர்கள் தஞ்சாவூர் பகுதியிலே இருந்தவர்கள் தான். தஞ்சாவூர்ல சுத்தி வந்து இங்கே இறைப்பணி மார்க்க பணியை செய்தவர்கள் தான். இன்றைக்கு அமைப்புகள் இயக்கங்கள் எந்த வேலையை செய்து கொண்டிருக்கின்றதோ அந்த வேலையை அன்றைக்கு இறைநேசர்கள் வலியுல்லாக்கள் செய்தார்கள். அவர்கள் ஒரு அமைப்பை ஏற்படுத்தி, ஆனால் இவங்க இன்னைக்கு பேர் வைத்திருக்கிறார்கள், தனியாக தங்களுக்கென ஒரு தலைவரை ஏற்படுத்தி கொண்டார்கள், ஒரு அமைப்புகளை உருவாக்கி கொண்டார்கள். ஆனால் அவர்கள் பொதுவாக இருந்து மார்க்க பணிகளை ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால், அன்னைக்கு வாட்ஸ்அப் கிடையாது, ட்விட்டர் கிடையாது, ஃபேஸ்புக் கிடையாது. இப்போ நினைச்சு பாருங்க, மைக்கு கிடையாது, பள்ளிவாசல் கிடையாது. அன்னைக்கு நம்ம ரயிலடி பள்ளிவாசல் இருந்திருக்குமான்னு சொன்னால் அது தெரியாது, கஷ்டம்தான். ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க நினைச்சு பாருங்க, தஞ்சாவூருக்கு அவங்க வருகை தந்திருக்கிறார்கள். ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி, நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி. ஆனால் இன்னும் அவர்களை மறக்காமல் பல நூற்றாண்டுகள் கழித்தும் அவர்களை நினைத்து கொண்டே இருக்கிறார்கள், நினைக்க நினைக்கிறார்கள். இன்னைக்கு நேத்து பேஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காளான்லா கொடி ஓட்டுது, போஸ்டர் அடிக்குது, கலர் கலரா என்னெல்லாமோ வர்ணஜாலங்களை பூசுகிறார்கள். என்னமோ வர்ணஜாலங்களை. பச்சை கொடியை குறை சொல்லக்கூடியவர்கள் கருப்பு வெள்ளையிலே கொடியேற்றுகிறார்கள், கருப்பு கலர்ல கொடியேற்றுகிறார்கள், அல்லது வேற வேற கலர்ல மஞ்சள் கலரு பச்சையை சேர்த்துக்கிட்டு ஏதாவது ஒரு கலர்ல கொடியேற்றுறார். கொடி இல்லாத அமைப்புகள் இன்றைக்கு உண்டா? கொடி இல்லாத அமைப்புகள் இருக்கிறார்களா? ஆனால் பச்சை கொடியை ஏற்றுவதை மட்டும் பாரு, எல்லாம் இதெல்லாம் இஸ்லாத்துல இருக்கா? அப்ப இயக்கங்களும் அமைப்புகளும் இன்றைக்கு கொடி வைத்திருக்கிறார்களே, அது இஸ்லாத்திலே இருக்கிறதா? அது இஸ்லாத்துல இருக்கிறதா சொல்லி பாருங்க. எந்த அமைப்புக்கு ஒரு சின்ன பேனர் ஒட்டியிருக்காங்க, எங்கேயோ இருந்து பத்து பேர் சண்டை போட்டு ஹைதர் அலின்னு ஒருத்தவர் இன்னைக்கு தான் வந்தார். அவர் பல பெரிய அமைப்புகள்ல இருந்து அமைப்புகள் ஆரம்பிக்கிறதுக்கு காரணகர்த்தாவால இருந்து அவர் பிரிஞ்சு ஒரு தனியா ஒரு இயக்கத்தை காண்றாரு. உடனே ஒரு கொடியை அடுத்து இன்னைக்கு நைட்டு தன்னுடைய இயக்க பேரை அறிவிச்சா மறுநாள் காலையில் அல்லது அன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கே கொடி ரெடி ஆயிரும், போஸ்டர் ரெடி ஆயிரும், நம்ம தலைவர்னு சொல்லிடுவாங்க. உடனே அந்த இது விஷயத்தை போடுகிறார்கள். மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். இப்போ அடையாளம் இல்லாமல் யாருமே இல்லை. அந்த அடையாளத்தை காட்டுவதற்காக வேண்டிதான் பச்சை கொடியை ஏற்றினாங்க. அது ஹராமோ மக்ரூஹோ அல்லது அதை ஏற்றுவது கூடாது என்று மார்க்கத்தில் எங்காவது சட்டம் இருக்கிறதா? பச்சை கொடி ஏத்துனா அது ஹராம் ஆயிரும் அப்படின்னு சட்டம் கிடையாது. ஒரு அடையாளத்திற்கு நாங்கள் முஸ்லீம், நாங்கள் ஈமான்தாரிகள், நாங்கள் முஸ்லிம்கள், நாங்கள் பாய்மார்கள் என்பதை காட்டுவதற்காக அல்லது எங்களுடைய பகுதி இது என்பதை காட்டுவதற்காகத்தான் ஐநூறு ஆண்டுகள் இல்லை, ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே நபிகள் நாயகம் எந்த கொடியை கையிலே ஏந்தி கொண்டு சென்றார்களோ அந்த கொடியை எங்கெல்லாம் முஸ்லீம்கள் இருக்கார்களோ அந்த இடத்திலே தங்கள் வீடுகளுக்கு முன்னால். இன்னைக்கு ஒரு உண்ணாவிரத போராட்டம் நடத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அது அகிம்சை வழியில நடத்தணும் அப்படின்னா எங்க வீட்டுக்கு கேபிள் டிவி கனெக்ஷன் வரல, எங்க ஏரியாவுக்கே வரல, உடனே கருப்பு கொடியை வீட்டுக்கு மாடியில ஏத்தணும்.
கருப்பு கொடிய வீட்டுக்கு மாடியில கருப்பு கொடி கட்டி நாங்கள் உண்ணாவிரதம் இருக்கிறோம் சொல்றாங்களா இல்லையா? சொல்றாங்களா இல்லையா? இந்த கருப்பு கொடி கட்டி நாங்கள் உண்ணாவிரதம் இருக்கிறோம் என்பதை யார் இவர்களுக்கு காட்டி கொடுத்தது? இல்லை யார் இவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தது? அது எங்காவது எந்தாவது அறிவியல் படித்த மேதைகள் காட்டினார்களா? இப்படிலாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தார்களா? இல்லையே. ஆனா கருப்பு கொடி காட்டி கையில கருப்பு கொடி கட்டுறான், இல்ல கருப்பு கொடியை தூக்கிட்டு நிக்கிறா. இதற்கெல்லாம் மார்க்கத்திலே அனுமதி இருக்கிறதா இல்லையா என்பதற்கு கேட்பதற்கு யாரும் முன்வரவில்லை. ஆனால் அவுலியாக்கள் பெயரிலே அல்லது அவுலியாக்கள் வாழ்ந்தார்கள் என்பதை அடையாளப்படுத்துவதற்காக பச்சை கொடியை எங்காவது ஏத்தினால், எங்காவது கண்டால் அவர்களுக்கு எரிச்சல் வருகிறது. பச்சை நிறத்தை பார்த்தாலே இன்னும் கொஞ்ச நாள்ல எரிச்சல் வந்துடும் போல தெரியும். ஒரு காலகட்டத்தில் அன்னைக்கு திமுக இருந்தவங்கெல்லாம் திமுக ஆட்சிக்கு வரணும்னு தங்க வீட்டு கேட்ல உதயசூரியனை செஞ்சாங்க. வீட்டு கேட்டு இருக்கா இல்லையா, அந்த கேட்ல உதயசூரியன் என்ன செய்வாங்கன்னா, கேட்ல உதயசூரியன், ஜன்னல்ல உதயசூரியன், தான் வச்சிருக்க சட்டையில உதயசூரியன், இப்படி எல்லா இடத்துலையும் அப்படியே போட்டாங்க. அது ஒரு அடையாளம், அவ்வளவுதான். அது ஹலாலா ஹராமா, மார்க்கத்திலே இருக்கிறதா இல்லையா என்பதையெல்லாம் பார்க்க வேண்டாம். அந்த அடிப்படையில் நாகூர் அவர்கள் வந்து நம்ம நாட்டில் பிறந்தவங்களே இல்லை. நாகூர் அரங்கி இருக்கக்கூடிய சாகுல் ஹமீத் பாஷா நாயகம் வந்து நம்ம ஊர்ல பிறந்தவங்களே இல்லை. அவங்க ஏதோ ஒரு அரபு நாட்டிலே பிறந்து அங்கே இருந்து இங்கே வந்து மார்க்க பிரச்சாரத்தை செய்து பல மன்னர்களை, இன்னைக்கு மார்க்க பிரச்சாரம் செய்யணும்னா அதுக்கு தடையாக இருக்க இருக்கின்றார்கள் என்று சொன்னால் அரசாங்கத்தை போய் பார்ப்போமா இல்லையா? அரசை நடத்தக்கூடிய அந்த தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவங்களை போய் பார்க்கறது வழமை. அது மாதிரி அவங்க அந்த காலகட்டத்திலேயே மன்னர்களை வந்து சந்தித்து மன்னர்கள் மூலமாக இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்தவர்கள் தான் நாகூரிலே அடங்கி இருக்கக்கூடிய ஷாகுல் ஹமீத் என்று பெயர் கொண்ட பாதுஷா. பாதுஷா அப்படின்னா உருது வார்த்தை, மன்னன் அர்த்தம். பாதுஷான்னு என்ன அர்த்தம்? மன்னர், கிங் அப்படின்னு அர்த்தம், தலைவர்னு அர்த்தம். அந்த பேர் அவருக்கு, அவர் தலைவராக அந்த காலகட்டத்திலே இருந்து இன்னும் வழிநடத்தக்கூடிய ஒரு தலைவராக இருப்பதினால் அவருக்கு அந்த பெயரை வைத்தார்கள். நாயகம் என்று சொன்னால் ஒரு நடுவில் அமைந்து நம்ம எல்லாருக்கும் வழிகாட்டக்கூடியவருக்கு பெயர் தான் நாயகம் என்று சொல்வார்கள். ஒருத்தர் கூட கேட்டாரு, இந்த நாயகம்லாம் பேர் சொல்றீங்களே, இது எங்காவது இருக்கா? ரசூலுல்லாவை பார்த்து அன்னைக்கு நாயகம் சொன்னாங்கடா, இப்ப தமிழே பேசக்கூடாதுன்னு ஆயிடும். ஏன்னா ரசூல்லா தமிழ் பேசுனாங்களா? ரசூல்லா தமிழ் பேசுனாங்களா? நம்மளாம் தமிழ் பேசிட்டு இருக்கோமே, அரபி சுத்தமா சுட்டு போட்டாலும் வாயில வரமாட்டுக்க, ஓத சொன்னா கூட ஓத தெரியலையே, மெயின் சுன்னத்தே நமக்கு இன்னும் தெரியலையே, அரபி தெரியவே இல்லையே. குரானை திறந்து ஒரே ஒரு எழுத்தை வாசிச்சு காட்டுங்கப்பா பாய் அப்படின்னு சொன்னா எத்தனை பேருக்கு தெரியும்? ஒரு சபையிலே இருக்கக்கூடிய நூறு நபர்களிலே ஒன்று இரண்டு பேர் தான் குரானை சரளமாக ஓதுவார்கள். அதுவும் குரான் இறங்கப்பட்ட மாதிரி தஜ்வீத் அடிப்படையிலே சரியான முறையிலே ஓதக்கூடியவர்கள் ஒன்று இரண்டு பேர் தான் இருப்பார்கள். இன்னும் சொல்லப்போனால் வாசிக்க தெரிவதே யாருக்கும் தெரியாது.
மெயினான விஷயத்தெல்லாம் விட்டுருவோம். சின்ன சின்ன விஷயத்திற்காக, சின்ன சின்ன இதுக்காக சண்டை போட்டு ஒரு கோர்ட்ல எந்த சமூகம் உலகளாவிய அளவிலே ஒற்றுமையை பேசுகிறதோ, எந்த சமூகத்திலே தொழுகையில் வேறுபாடு இல்லையோ, ஆங்கிலேயன் தொழுதாலும் சரி, பிரிட்டிஷ்காரன் தொழுதாலும் சரி, மலையாளி தொழுதாலும் சரி, ஹிந்திக்காரன் தொழுதாலும் சரி, தமிழ்காரன் தொழுதாலும் சரி, தொழுகையிலே ஒற்றுமை எந்த சமூகம் சொல்லியதோ, பாங்கு அரபியை தவிர வேறு எந்த மொழியிலும் சொல்ல முடியாது. ஒரு மலையாளி பாங்கு சொன்னாலும் சரிதான், அல்லாஹு அக்பர் தான் சொல்லுவாரு. ஒரு அரபிக்காரன் பாங்கு சொன்னாலும் எதைத்தான் சொல்லுவான்? அல்லாஹு அக்பர் தான் சொல்லுவா. ஒரு இங்கிலீஷ்காரன் பிரிட்டிஷ்ல பாங்கு சொன்னாலும் சரிதான், அல்லாஹு அக்பர் தான் சொல்லுவா. தொழுகைக்கு நிற்கும் போது அல்லாஹு அக்பர் என்று தான் தக்பீர் கட்டுவா. இதில் நமக்குள்ள எந்த வேறுபாடும் இல்லையே, எந்த மாற்று கருத்தும் இல்லையே. இதை புரிய வைப்பதற்கு யார் வர வேண்டும் என்று தெரியவில்லை. இதை புரிய வைப்பதற்கு இன்னும் யார் வர வேண்டும் என்று தெரியவில்லை. அப்படி வந்தவர்கள் தான் ஷாகுல் ஹமீது பாதுஷா நாயகம் எல்லாம். அவர்கள் வரவில்லை என்று சொன்னால் நமக்கு இஸ்லாம் முற்றிலும் தெரிந்திருக்காது. திருச்சியில் அடங்கியிருக்கக்கூடிய நதுகர் வழி, கோவளத்திலே, சென்னையில கோவளத்தில் அடங்கியிருக்கக்கூடிய தமீமுன் அன்சாரி, பண்டார நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சீர்காழிக்கு பக்கத்திலே, சிதம்பரம் பக்கத்திலே இருக்கக்கூடிய ஊரிலே அடங்கியிருக்கக்கூடிய உக்காஷா, இவங்கெல்லாம் சஹாபாக்கள். இவங்கெல்லாம் சஹாபாக்கள். இப்படிப்பட்டவர்கள் வந்து நமக்கு இஸ்லாத்தை சொல்லிக் கொடுத்தார்கள். ஆனால் அதை இன்றைக்கு சின்ன சின்ன பிரிவுகளால், பிளவுகளால், மனக்கசப்புகளால் நாம் எங்கோ கொண்டு போய் அதை நிறுத்தி வைத்திருக்கிறோம் என்பதை நாம் உணர வேண்டும். அல்லாஹு தஆலா இத்தகைய செயல்களை விட்டு நம்மை பாதுகாக்க வேண்டும். நாம் தொழுகின்றோமா? நம்முடைய தொழுகை சரியாக இருக்கிறதா? தொழுகைக்கு சரியாக இருப்பது என்ன தேவை? ஒழு தேவை. அந்த ஒழு சரியாக இருக்கிறதா? ஒழுவிலே எந்த உறுப்புகளை கழுவ வேண்டுமோ, எப்படி கழுவ வேண்டுமோ, சுத்தமான நீரை கொண்டு நாம் ஒழு செய்திருக்கிறோமா? தொழுகைக்கு சென்று விட்டோமா? இன்னும் தொழுகைக்கு வராதவர்களே எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் எப்படி தொழுகைக்குள் உள்ளே அழைத்து வருவது, எப்படி தொழுகையை அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பது என்பதையெல்லாம் நாம் கவனம் செலுத்த வேண்டும். அத்தகைய விஷயத்திற்கு நாம் சரியாக இருக்க வேண்டும். ஒரு காலத்துல போலீஸ் ஸ்டேஷன் கிடையாது, கோர்ட்டு கிடையாது, பஞ்சாயத்து கிடையாது என்ற முஸ்லீம் ஊர்கள் இன்றைக்கு எங்க போய் நிற்கிறாங்க? யாரு தீர்ப்பு சொல்லக்கூடிய அளவுக்கு நிற்கிறாங்க? மதுரை பெஞ்சு தீர்ப்பு சொல்லக்கூடிய அளவிற்கு நிற்கிறார்கள் என்று சொன்னால் அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். இத்தகைய செயல்களை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்து உண்மையான ஈமான் தான். யார் உண்மையான ஈமான்கிறது அல்லாஹ்வுக்கு தாங்க தெரியும். தக்பீர் கட்டி நம்ம எவ்வளோ பயபக்தியானாலும் நிற்கலாம். நம்ம சொல்ல முடியுமா, இவர் ஒயிட் ட்ரெஸ் போட்டாருங்க, நல்ல தலப்பா கட்டிட்டாரு, பெரிய அங்கியா போட்டாருங்க, இவற்றெல்லாம் ஈமான் நூறு சதவீதம் இருக்கும் நம்ம சொல்ல முடியுமா? அது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். அல்லாஹ் ஒருவனே உள்ளத்தை பிளந்து அதை ஆராய்ச்சி செய்து பார்க்கக்கூடியவன். அல்லாஹ் சொல்கிறான், மாஃபி சுதூர் வமாஃபில் குபூர், உள்ளத்தில் உள்ளதையும் சரி, கபருக்கு உள்ள உள்ளதையும் சரி, மண்ணுக்குள்ள உள்ளதையும் சரி, மனசுக்குள்ள உள்ளதையும் சரி அறிந்தவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. மண்ணுக்குள்ள உள்ளதையும் மனசுக்குள்ள உள்ளதையும் யார் ஒருத்தன் தான் அறிந்தவன், அல்லாஹுவை தவிர வேறு யாருமே இல்லை. எனவே அவனுக்கு பயப்படுவான். நம்முடைய ஈமான் அல்லாஹுவிற்கு தெரிந்ததாக இருந்தால் போதும். அத்தகைய ஈமானாக அல்லாஹு தஆலா நம்முடைய ஈமானை ஆக்கி வைப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.